ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி விஷாரத் உத்தராதில் இருக்கக்கூடிய நவீன் பத்ய சைனிகா 2, அதில் ஆதுனிக் காவிய கண்டில் இருக்கக்கூடிய 9th போயமான நாவிக் சே, அதனுடைய சாராம்சம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ இதனுடைய ERC சந்தர்ப்ப சகித் வியாக்கியா கீஜி அதை தான் பார்க்க போகிறோம். சிவமங்கல் சிங் சுமன் அவர்களால் எழுதப்பட்டது. இப்போ இதனுடைய संदर्भ सहित व्याख्या அதை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சாராம்ஷ் பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களே தான் இதில் இருக்க போகுது. ஓகேவா? ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க விஷயங்கள் என்ன அப்படின்றது ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே. சாகர் அப்னி क्षमता है पर मांझी भी कब तकता है, जब तक सांसों में स्पंदन है उसका हाथ नहीं रुकता है, इसके ही बल पर कर डालें सातों सागर पार, तूफानों की ओर घुमा दो नाविक निज पतवार। இப்போது இதில் வந்து நாவிக் அப்படின்றது வருது இல்லையா? ஸோ அப்போ இது என்ன நாவிக் சே அப்படின்றதுலேருந்து வருதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ சாகர் அப்படின்னா அந்த கடலை பற்றி சொல்கிறாங்க. கடலில் வந்து அந்த மாலுமி வந்து தக்தா, இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு இன்கார்பரேட் பண்ணி அதை வந்து நீங்கள் அப்படி வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு அதை பார்த்தோன்னே ஓகே, சாகர், தக்தா, சாசம், அப்புறம் வந்து ஏழு கடல், இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. தூஃபான், புயல், அப்புறம் அவங்களுடைய பலத்தால் வந்து அதை இழுத்து செல்கிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஓகே, இது வந்து எதுலேருந்து வந்திருக்கு, நாவிக் சே அப்படின்றதுல வந்திருக்கு. நாவிக் சே எழுதுனது வந்து சிவமங்கல் சிங் சுமன் அவர்களினுடையது அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்போ அதனுடைய வியாக்கியா என்ன அப்படின்றதையும் நீங்கள் இதன் மூலியமாக வச்சு தெளிவாக எழுதிக்கலாம். ஓகேவா? நீங்கள் அதை உட்காந்து அதாவது மக்கப் பண்ணக்கூடாதுன்றதை நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, புரியாமல் சும்மா உட்காந்து மக்கப் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து படிக்கிறதே வேஸ்ட் இல்லையா? ஆனால் வந்து நீங்கள் அதை அந்த விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன ஏது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ இந்த ERC இப்போ வேறு ஒரு லெசனில் இருக்குது அப்படின்னா எல்லா ERCயுமே நீங்கள் படிக்கல அப்படின்ற பட்சத்துலையும் அந்த ERCயோடைய மீனிங் என்னன்றது அட்லீஸ்ட் தெரிஞ்சிருந்து அப்படின்னா, ஒரு ஹாஃப் போர்ஷன்ஸ் தான் படிச்சிருக்கீங்க, மேபி ஒரு 4 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அந்த 4ல் வந்து எனக்கு 3 தான் தெரியும், இன்னொன்று வந்து தெரியல அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது ஒரு ERCயினுடைய அதனுடைய மீனிங் இப்போ இது இருக்குது அப்படின்னா இதனுடைய மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா பிரசங்க வந்து நம்ம ஆல்ரெடி எப்பவும் எழுதுகிற மாதிரி தான் இல்லையா? இது இவங்களால் எழுதப்பட்டது, இந்த போயம்லேருந்து வந்திருக்கு. சந்தர்ப்பம் அப்படின்னா இந்த போயமில் இந்த டைமில் இது சொல்லியிருக்காங்க. வியாக்கியா அப்படின்னா அதனுடைய மீனிங் இல்லையா? இப்படி தான் எழுத போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க்ஸ், நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாகவே படிக்காத பட்சத்தில் எல்லா போயமும் அதனுடைய மீனிங் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லா படித்த ERC ஆகட்டும் சாராம்சம் ஆகட்டும் வரலை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் எல்லா போயம்னுடைய ERC சாராம்சு எல்லாவோட மீனிங்கும் தெரிஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கொஷினை அட்டன் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதிலேருந்து கொஞ்சம் மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? நான் உங்களுக்காக தான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தயவுசெய்து அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் எனக்கு like, comment, share and subscribe இது மூலியமாகவும் உங்களுடைய ரெஸ்பான்ஸை எனக்கு தெரியப்படுத்தலாம். ஓகே, இப்போ பிரசங்க. யஹ் பத்யான்ஷ் நாவிக் சே நாம கவிதா சே தியா கயா ஹை. இந்த பேரா வந்து மேலே இருக்கக்கூடிய பேரா வந்து நாவிக் சே அப்படின்ற கவிதையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யஹ் ஸ்ரீ சிவமங்கல் சிங் சுமன் கி கவிதாக. இது சிவமங்கல் சிங் சுமன் அவர்களினுடைய கவிதை. சந்தர்ப்ப மானவ் கோ கிசி பி சந்தர்ப்பமே சாகஸ் கோ சோடுனா நஹின் சாகியே. நீங்கள் வந்து அந்த நாவிக் சே அப்படின்ற சாராம்சம் பார்த்துருந்தீங்கன்னா இது எல்லாமே ஈஸியாக புரியும். மனிதர்கள் வந்து கிசி பி சந்தர்ப்பமே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சாகசுக்கோ தைரியத்தை சோடுனா நஹின் சாகியே விட்டுவிடக்கூடாது. யஹி பாத் கவி is பத்யான்ஷ்மே பிரகட் கர்த்தே ஹே. இந்த விஷயத்தை தான் கவிஞர் இஸ் பத்யான்ஷ்மே இந்த பெயரால் பிரகட் கர்த்தே ஹே தெரியப்படுத்திருக்காரு, வெளிப்படுத்தி இருக்காரு. அடுத்து வியாக்கியா. One second. Sagar ஆக்கார் மே படாகை, அதாவது கடல் அப்படின்றது அளவில் வந்து மிகவும் பெரியது. படாகை உஸ்கி சமதா பி படிகை, அதனுடைய திறனும் பெரியது. மகர் நாவிக் அபி நஹி தக்தா, ஆனால் அந்த நாவிக் அப்படின்றது வந்து கப்பலை ஓட்டக்கூடிய அந்த மாலுமி, கப்பல் ஓட்டின்னு சொல்லுவாங்க அவங்க தான். கபி நஹி தக்தா எப்பவும் வந்து தக்தா அப்படின்னா சோர்வடைந்து போக மாட்டாங்க. நஹி ஜபு தக்கு வகு ஜீவித்துகை தபு தக்கு உஸ்கே ஹாத் நஹி தக்தே. எப்போ வரைக்கும் ஜபு தக்கு எப்போ வரைக்கும் அவங்க உயிரோடு இருக்காங்களோ தப்பு தக்கு அது வரையும் அவங்களுடைய ஹாத்து கை அப்படின்றது நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, உஸ்கா ஹாத் நஹி ரோக்தா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பாயிண்ட் ஆஃப் பண்ணி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மீனிங் தெரியணும். அப்புறம் வந்து எந்த போயம் அப்படின்றதும் சுலபமாக புரியும். அவங்களுடைய கை எப்பவுமே வந்து சோர்ந்து போகாது. நாவிக் அப்னே ஹாத்தோं கே பல் பர் சாத் சமுந்தர் பார் கர்த்தாகை. கப்பலை ஓட்டக்கூடிய அந்த மாலுமி அப்படின்றவன் அப்னே ஹாத்தோं கே பல் பர் தங்களுடைய கைகளினுடைய பலத்தால் சாத்து சமுந்தர் ஏழு கடல்களையும் பார் கர்த்தாகை கடக்கிறான். ஜீவன் மே துக்கு ஏக்கு கே பாத் ஏக் ஆத்தாகை. வாழ்க்கையில் துக்கம் கஷ்டம் அப்படின்றது ஒன்றன் பின் ஒன்றாக மகர் ஹே மனுஷ்ய தும் உன் கஷ்டோं கோ தேக்குகர் மத் கப்ராவோ. ஆனால் ஹே மனிதனே, தும் உன் கஷ்டம் நீ அந்த கஷ்டத்தை பார்த்து மத்து கப்ராவோ ஒருபோதும் கலங்காதே, மனம் கலங்கி சோர்வடையாதே. தும் ஆகே படுக்கர் சங்கட் கா சாம்னா கரோ. நீ வந்து முன்னேறி செல், ஆகே படுக்கர் முன்னோக்கி சென்று அந்த கஷ்டத்தை சங்கடத்தை வந்து சாம்னா கரோ அதை வந்து எதிர்கொள், ஃபேஸ் பண்ணு. தும் ஆத்ம நிர்பர் பனோ. நீ வந்து சுய தன்னம்பிக்கை, அந்த ஒரு உனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை நம்பிக்கை அதெல்லாம் கொள்ளு. பரிஷ்ரம் கரோ கடின உழைப்பை செய்.
தும்கோ காம்யாபி மிலேகி, உனக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து லாஸ்ட்டு விசேஷதா. यह पद्यांश दुखों को चुनौती देकर मेहनत के बल पर प्रगति करने का उपदेश देता है. இந்த மேலே இருக்க பேரா வந்து துக்கோங்கோ சுனௌத்தி, கஷ்டம், துக்கம், சங்கடம், அந்த இதெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து சுனௌத்தி தேக்கர் சவால் விடுவதற்கும், மெஹந்த் கே பல்பர் நம்மளுடைய உழைப்பின் மூலியமாக, கடின உழைப்பின் மூலியமாக பிரகதி கர்னே முன்னோக்கி செல்வதற்கும், வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படின்ற கட்டத்தை அடைவதற்குமான உபதேஷ் தேத்தாகை உபதேசத்தை வழங்குகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த नाविक से அப்படின்றதுனுடைய संदर्भ सहित व्याख्या உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.